நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸில் cross cutting blouse எப்படி கட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி சின்ன சின்ன டிப்ஸோட வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாறு inch, chest forty two, bust forty four, waist thirty six, sleeve length nine and half, sleeve loose வந்து தேர்ட்டீன். இந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக கால் இன்ச்சு நம்ம ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போட்டுக்கலாம். ரெண்டு லைன் போட்டுட்டு அந்த ரெண்டு லைனுக்கு மேலேருந்து பதினாறரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு அரை இன்ச்சு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு விட்டுக்குவோம். விட்டுட்டு இந்த ரெண்டு லைனையும் ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட்டு எடுத்துக்குவோம். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து நம்ம ஆறு இன்ச்சு இறக்கிக்குவோம். அந்த செஸ்ட் லைனை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். செஸ்ட் வந்து ஃபார்ட்டி டூ, நாலில் ஒரு பங்கு பத்தரை இன்ச்சு, அரை இன்ச்சு ஈசல் ஒன்று சேர்த்து பதினோரு இன்ச்சு வச்சுக்குவோம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கலாம். வெயிஸ்ட் வந்து தேர்ட்டி சிக்ஸ், நைன் இன்ச்சஸ் வச்சுட்டு டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் சைடில் ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கலாம். ஷோல்டர் வித் வந்து நம்ம ஆறு இன்ச்சு வச்சுக்குவோம். செஸ்ட் லைன்லேயும் ஆறு இன்ச்சு குறிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஷோல்டர் வித் வந்து மூணேகால் இன்ச்சு வச்சுக்குவோம். ஃபினிஷிங் வந்து நமக்கு ரெண்டரை வேணும். இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுதான் நெக் லைனு. நெக் வந்து ஒம்பது இன்ச்சு இறக்கிக்கலாம். ஒம்பது இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நல்லா டீப்பாக ரவுண்டு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ரவுண்டு எடுத்திங்கன்னா நல்லா டீப் ரவுண்டாக வரும். கொஞ்சம் லைட்டாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்கேலை வந்து இந்த வாக்கில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரவுண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் லைட் ரவுண்டாக வரும். இதே மாதிரி ஆம் ஹோல்லையும் லைட்டாக ரவுண்ட் போட்டோம் அப்படின்னா கால் இன்ச்சு நமக்கு கம்மியாக வரும். கொஞ்சம் டீப்பாக ரவுண்டு போட்டோம் அப்படின்னா கால் இன்ச்சு கூட வரும். இந்த மாதிரி நம்ம ஆம் ஹோலில் அட்ஜஸ்ட் பண்ணும்போது லைட்டாக அந்த ரவுண்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் செக் பண்ணி காட்டுறேன். நமக்கு வந்து ஒம்பதரை வேணும். ஆனால் இப்போ பாருங்கள் ஒம்பதே கால் தான் இருக்கும்.
ஒன்பதே கால் தான் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் டீப்பாக நம்ம எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சு வந்து நம்ம ஆம் ஹோல் ரவுண்ட் எடுக்கிறதுலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சைடில் ஒன்றரை இன்ச்சுக்கு ரெண்டு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டுக்குமே லைட்டாக பெண்டு வர மாதிரி ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வேஸ்ட் லைனில் சென்டராக மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு நாலு இன்ச்சு ஹைட்டில் ஒரு டாட்டுக்கு கோடு வரைஞ்சிக்குவோம். டாட்டோட ஹைட்டு நாலு இன்ச்சு வச்சுக்குவோம். வித்து வந்து ஒரு இன்ச்சு, அதாவது ரெண்டு பக்கம் ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச்சு வச்சுக்குவோம். வச்சுட்டு இந்த டாட்டுக்கான லைனை நம்ம போட்டுக்குவோம். டாட்லேருந்து கால் இன்ச்சு கிராஸ் எடுத்துக்கலாம். இந்த கால் இன்ச்சு கிராஸ் வந்து நம்ம டாட் பிடிச்சிட்டா ஸ்ட்ரைட்டாக வந்துடும். இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோட உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஆன்லைன் கிளாஸில் சேரணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் காண்டாக்ட் பண்ணி சேர்ந்துக்கோங்க. சனிக்கிழமையிலேருந்து வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. பிரின்சஸ் கட்டுக்கான டிப்ஸு, லோ நெக்குக்கான டிப்ஸு எல்லாமே ஆன்லைன் கிளாஸில் வந்து ரொம்ப தெளிவான விளக்கத்தோடு இருக்கும். கலந்துக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், அதில் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணியாச்சு. இப்போ டாட்டோட மார்க்கையும் சைடு மார்க்கையும் கரெக்டாக நம்ம டாட்டுக்கு ரெண்டு பக்கமும் பண்ணிக்குவோம். ரெண்டு பக்கமும் பண்ணோம்னா தான் நமக்கு டாட் வந்து ஈவனாக வரும். மேலே உள்ள பாயிண்ட்டை வந்து நம்ம ஊசி மார்க் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ டாட்டோட ஹைட்டும் நமக்கு சேமாக வந்துடும்.
இந்த மாதிரி கரெக்டான டிகிரியில் வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி. கீழே இருக்கிற மேட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இந்த துணியை கிராஸாக வச்சுருக்கேன்னு. இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வச்சுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா தான் கிராஸ் வந்து ரொம்ப கிளியராக வரும். செகண்ட் ஃபோல்டிங்கில் பேக் ஃபோல்டிங்கை வச்சுக்கோங்க செகண்ட் லைனில். இப்போ ஷோல்டர் லைனை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். அடுத்து செஸ்ட் லைனையும் நம்ம கோடு போட்டுக்கலாம். ஷோல்டர் லைனில் நம்ம வந்து ஃப்ரண்டோட நெக் வித் வந்து முக்கால் இன்ச்சு கம்மியாக வச்சுக்குவோம். செஸ்ட் லைனை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வரைஞ்சிக்குவோம். இப்போ பேக் பீஸை வந்து நகட்டி வச்சுட்டு ஃப்ரண்டோட ஷோல்டர் வித்தை பேக் ஷோல்டர் வித் அளவுக்கு மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலே இருக்கிற லைனோட செஸ்ட் லைனில் வந்து அரை இன்ச்சு கிராஸாக வைக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக எல்லா ஆங்கிள் ஸ்கேல் வச்சு பார்த்துட்டு அரை இன்ச்சு தள்ளிட்டு இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க. அதே பேரலெல்லாம் நெக் லைனையும் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு ஷோல்டரில் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போட்டுக்கோங்க. ஸ்டிச்சிங் அலவன்ஸ் லெஸ் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் லைனையும் அண்டர் பஸ்ட் லைனையும் மார்க் பண்ணிக்குவோம். ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் பத்து இன்ச்சும் அண்டர் பஸ்ட் பதிமூன்றரை இன்ச்சும் சேர்த்து நம்ம இதில் மார்க் பண்ணிக்குவோம். இந்த ரெண்டு லைனையும் ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட்டுக்குவோம். செஸ்ட் லைனுக்கு பேரலாகவே போட்டுக்கோங்க. ஓப்பன் சைட்லேருந்து பஸ்ட் பாயிண்ட்டு நாலு இன்ச்சிலேருந்து நாலேகால் இன்ச்சு வரைக்கும் போட்டுக்கலாம். அதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆம்ஹோல் லைன் வந்து கரெக்டாக ஆங்கிளில் வரும்போது ரொம்ப ஒட்டி வந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஒரு முக்கால் இன்ச்சு போல் தள்ளி வச்சுக்கலாம். அப்படி தள்ளி வைக்கும்போது நம்ம எப்படி பண்ணணுங்கிறத இந்த ப்ளவுஸில் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக போடாமல் கொஞ்சம் தள்ளி நான் போடுறேன். இப்போ இந்த இடத்துல இந்த டாட் வர மாதிரி போட்டுக்கிறேன். போட்டாலும் நம்ம ஹைட் ஏற்றும் போது கரெக்டாக ஆங்கிளிலேருந்து தான் ஒரு இன்ச்சு ஏற்றணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்கேலை ஆங்கிள்லேருந்து ஒரு இன்ச்சு வர மாதிரி தான் இந்த கிராஸ் நான் போடுறேன். அந்த மாதிரி நீங்கள் டாட்டுக்கு போட்டுட்டு நீங்கள் ஆம்ஹோல் வைங்க. அப்போ தான் ஆம்ஹோல் அளவு வந்து கரெக்டாக உங்களுக்கு வரும்.
அதே மாதிரி அந்த கோடை வந்து ஆங்கிள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு முக்கால் இன்ச்சு இருக்கிற மாதிரி அந்த முக்கால் இன்ச்சை ரெண்டு சைடும் டிவைட் பண்ணி அந்த டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஆம்ஹோலை வரைஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வரைஞ்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறரை இன்ச்சு, அந்த ஆறரை இன்ச்சை மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்டோட நெக்கையும் நம்ம ரவுண்ட் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு ஓப்பன் சைடு வர டாட்டை வந்து நம்ம பஸ்ட் லைன்லேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி அந்த மார்க் போட்டுக்கோங்க. அந்த டாட் வந்து ஒரு அரை இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். அதாவது மேலே கால் இன்ச்சு கீழே கால் இன்ச்சு விட்டு அந்த டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டாட்லேருந்து நெக் லைனில் கால் இன்ச்சு கிராஸ் எடுத்துக்கோங்க. அடுத்தது பஸ்ட் அளவு பார்க்கணும். செஸ்ட் அளவு விட பஸ்ட் அளவு வந்து நமக்கு ஆஃப் இன்ச்சு கூட வரும். அதாவது நாற்பத்தி ரெண்டு, இது வந்து நாற்பத்தி நாலு இருக்குது. நாற்பத்தி நாலுனா நாலில் ஒரு பங்கு பதினோரு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு is அளவுன்னு சேர்த்து பதினொன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு சைடில் ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த ரெண்டு லைனையும் நம்ம அண்டர் பஸ்ட் லைன் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ வெயிஸ்ட் அளவு வந்து நம்ம அண்டர் பஸ்ட் லைனில் செக் பண்ணணும். சைடு லைன்லேருந்து ஒம்பது இன்ச்சு கரெக்டாக அந்த மார்க்கில் வச்சுக்கோங்க. மார்க்கில் வச்சுட்டு ஒம்பது இன்ச்சு போட்டு மீதி எவ்வளோ இருக்கோ, இங்கே வந்து நமக்கு ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. அப்போ ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு இங்கே மார்க் பண்ணி ரெண்டே முக்கால் இன்ச்சை அந்த டாட்டில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த லைனையும் போட்டுக்கோங்க. சைடு லைனையும் அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அந்த டாட்டுக்கான ரவுண்டையும் நம்ம அந்த ஸ்கேலை வச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. இந்த மாதிரி லைட்டாக சேஃபும் எடுத்துக்கலாம். சேஃப் எடுக்கிறதுனாலும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ண ஆரம்பிச்சலாம். நார்மல் ப்ளவுஸு அளவு மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிற ப்ளவுஸும், மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வச்சு தைக்கிற ப்ளவுஸு, அப்புறம் princess cut blouse, low neck blouse, இது கம்ப்ளீட்டான அத் முக்கியமான ப்ளவுஸ் எல்லாமே இந்த கிளாஸில் வந்து நம்ம சொல்லித்தர்றோம். அதில் வர்ற மிஸ்டேக் என்னென்ன ப்ராப்ளம் வருமோ, அதாவது ஆம்ஹோலில் வர்ற சுருக்கம், ஷோல்டர் தூக்கிட்டு இருக்கிறது, நெக்கு ட்ராப் ஆகிறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஆன்லைன் கிளாஸில் வந்து சொல்யூஷன் சொல்கிறோம். ஆன்லைன் கிளாஸில் கலந்துட்டு பயன்படுற மாதிரி கேட்டுக்குவேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க அதில் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. வர சனிக்கிழமையிலேருந்து இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஏப்ரல் ஆறாம் தேதி மூணு வாரம் ஆறு கிளாஸ் நடக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. Dot side mark, dot mark எல்லா டாட்லேயுமே ரெண்டு சைடும் மார்க் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈவனாக டாட் பிடிக்க முடியும். டாட் மார்க்கை இந்த மாதிரி சிசரில் மார்க் பண்ணிவிட்டு டாட் பாயிண்ட்டை ஃபுல்லாக நீடில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆம் ஹோலை செக் பண்ணிக்குவோம். ஒம்பதரை இருக்கான்னு பார்த்துக்குவோம். ஒம்பதரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்தது பெல்ட்டு தான் வெட்டணும். பெல்ட்டுக்கு வந்து சைடில் துணி இல்லாதனால நான் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா பெல்ட்டு வெட்டுறேன். பெல்ட்டு ஹைட்டை மட்டும் மார்க் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்லீவ் இப்போ கட் பண்ணலாம். ஸ்லீவில் வந்து கொஞ்சம் பெரிய ஜாண்டாவே தான் வரும். ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ரெண்டு லைன் போட்டுக்குவோம். அதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்து நாலேகால் இன்ச்சு கேப் ஹைட் இறக்கிக்கலாம். நாலேகால் இன்ச்சு இறக்கிட்டு அதில் கீழே ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸ்லீவோட ஹைட் வந்து ஒம்பதரை இன்ச்சு. ஒம்பதரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து கால் இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு விட்டுக்கோங்க. அதுலேயும் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க.
ஆம் ஹோல் பத்தொம்போது, அதில் பாதி அளவு ஒம்பது எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் லூஸ் வந்து பதிமூணு, ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு இன்னொரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ ஆம் ஹோலுக்கு கிராஸாக ஒரு லைன் போட்டுட்டு அதில் சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். அந்த சென்டர் மார்க் வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் கவரும் பேக் ஆம் ஹோல் எடுக்க போகிறோம். பேக் ஆம் ஹோல் வந்து அந்த சென்டர் மார்க்கோட அரை இன்ச்சு மேலே ஏற்றிருக்க மாதிரி போட்டுக்குவோம். ஸ்டார்டிங் பாயிண்டில் கொஞ்சம் தூரம் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்புகிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ சென்டர் மார்க்கோட கால் இன்ச்சு கீழே இறக்கி தான் நம்ம ஃப்ரண்ட் மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து ஜாயின் போடணும். கீழே உள்ள பீஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஜாயிண்ட் பேக்கில் வர மாதிரி போட்டிருக்கேன். ஆம் ஹோல் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சென்டர் மார்க்கும் சைடு மார்க்கும் பண்ணிக்குவோம். இப்போ பேக் ஜாயிண்ட்டுக்கான பீஸ் எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு இதை வந்து ஒரு முக்கால் இன்ச்சு நம்ம ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ஜாயிண்ட் போட்டுட்டு கட் பண்ண தேவையில்லை. முக்கால் இன்ச்சு வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்டிச்சிங் அலௌன்ஸ் இருக்கும். அதனால் முக்கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு அப்படியே சுற்றி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே ஆம்ஹோல் சைடும் கட் பண்ணிட்டு சைடு மார்க்கை அந்த ஜாயிண்ட் பீஸ்லையும் எடுத்துக்குவோம். இப்போ பேக்கில் ஜாயிண்ட்டுக்குள்ளே பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கவர் வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டு கவர் வெட்டும்போது சென்டர் மார்க்லேருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து இந்த கவர் முக்கால் இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்லீவ் வந்து ஃபிட்டிங் நல்லாயிருக்கும்.
ஃப்ரண்ட்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம பெல்ட்டு கட் பண்ணணும். பெல்ட்டுக்கு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வேஸ்ட் அளவு வந்து நாலில் ஒரு பங்கு ஒம்பது இன்ச்சு எடுத்துக்குவோம். சைடில் உள்ள ஹைட்டில் விட முக்கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு பெல்ட்டுக்கு எடுத்துக்குவோம். சைடு அளவோட ஒரு இன்ச்சு சென்டராக கம்மியாக வச்சுக்கோங்க. சென்டரை விட அரை இன்ச்சு கூட வந்து ஓப்பன் சைடு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து சைட்லேருந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சைடில் வந்து கால் இன்ச்சு மட்டும் கிராஸாக ஒரு கோடு போட்டுக்குவோம். கோடு போட்டுட்டு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளியராக புரியும். சைடில் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஓப்பன் சைடு உள்ள மார்க்கையும் பண்ணிட்டு நம்ம பெல்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெல்ட்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெல்ட் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.